ஓபிஎஸ் அவர்கள் பிரதமரை சந்திக்கிறதுக்காக அப்பாயின்மெண்ட் கேட்டிருந்தாங்க. இந்த முறையும் சந்திக்க முடியல.
ஆனால் எனக்கு தெரியலிங்கன்னா நம்முடைய அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் பிரதமர் அவங்களை சந்திப்பதற்காக அப்பாயின்மெண்ட் கேட்டிருந்தாங்களா என்பது எனக்கு தெரியாது. அதனால் தெரியாத ஒரு விஷயத்தை நான் உகிச்சு சொன்னேன் அப்படின்னா அது தப்பாக போயிருங்கண்ணா, தெரியாத.
சார், பிரதமரை பார்த்தீங்க, உங்க கையை இருக பற்றி பேசினாரு.
எடப்பாடி.
எப்படி இருக்கு அந்த உணர்ச்சியோட அந்த பார்வை அந்த?
சரிங்கண்ணா. பிரதமரை பொறுத்தவரை எப்பொழுதுமே நான் சொல்வது ஒன்றுதான், நாங்கள் எல்லாம் சாதாரண தொண்டர்கள் தான். அது எப்போ நம்ம தோளில் தட்டி கொடுத்தாலும் சரி, கையை பிடித்தாலும் சரி, எங்களை பொறுத்தவரை அது தமிழக மக்களுக்கு தன்னுடைய அன்பை எங்கள் மூலமாக சொல்கிறாரு. தமிழகத்தில் நடக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்களுக்கு அன்பை எங்கள் மூலமாக சொல்கிறார். அப்படித்தாங்கண்ணா. காரணம், நாங்கள் அருகில் இருக்கிறோம், பிரதமரை பார்ப்பதற்கான வாய்ப்பு எங்களுக்கு அதிகமாக இருக்குது. தொண்டர்கள் கொஞ்சம் தூரத்தில் இருக்கிறாங்க, மேடைக்கு பக்கத்தில் அமர்வதற்கான வாய்ப்பு தொண்டர்களுக்கு இல்லை. காரணம் பாதுகாப்பு காரணங்களுக்காக. ஆனால் எப்பொழுதும் என்னை பொறுத்தவரை யாரிடம் பிரதமர் அன்பு காட்டினாலும் கூட அந்த அன்பு தொண்டர்கள் மீது காட்டக்கூடிய அன்பை தான் எங்கள் மேலே காட்டுறாங்கண்ணா. எப்பொழுதும் என்னுடைய பார்வை அப்படித்தான்.